அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவர் சுகபோகமாக வாழ்வதற்கு அவருடைய ஜாதகத்தில் என்ன கிரக இணைவுகள் வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சுகபோகங்கள் என்றாலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் இல்லாமல் சுகபோகங்கள் இல்லவே இல்லை. சுக்கிரன் இல்லாமல் சுகபோகங்கள் இல்லை. பணம், காசு, வண்டி, வாகனம், பொருள் இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். சரி, ஆனா காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டு அதிபதி, அதாவது காலபுருஷன்னா மேஷ ராசி தான் முதல் ராசி, நான்காவது ராசி கடகராசி. அப்போ அந்த கடகராசியின் அதிபதி யாரு? சந்திரன். அப்போ லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் அல்லது லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் அல்லது லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் அவர் சுகபோகத்துடன் வாழ்வார். லக்னாதிபதி சந்திரனுடன் இணைந்தாலும் சரி அவர் சுகபோகத்துடன் வாழ்வார். நான்காம் அதிபதி சந்திரனுடன் இணைந்தாலும் அவர் சுகபோகத்துடன் வாழ்வார். ரைட்டுங்களா? இரண்டாம் அதிபதி மற்றும் பதினோராம் அதிபதிகள் இணைந்தாலும் சுகபோகத்துடன் வாழ்வார். நல்லா பாருங்க, இந்த சுக்கிரனும் சுகபோகத்தை தான் கொடுக்கிறது, இந்த சந்திரனும் சுகபோகத்தை தான் கொடுக்கிறது. எப்பொழுதுமே ஒரு கிரகத்திற்கு நட்பு கிரகத்துடன் இணையும் போது, அதாவது நம்ம சாதாரணமாக பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஆஹ் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நிறைய நண்பர்களை சந்திக்கிறோம் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், நினைச்சு பிடிச்சதெல்லாம் வாங்குவோம், அந்த மாதிரி ஒரு உற்சாகமா இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது எதிரிகளை சந்தித்துட்டோம்னு வச்சுக்கலேன், எதிரிகளை பார்த்துட்டோம், எதிரிகளோட பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நாம வந்து ரொம்ப மைண்ட் அப்செட் ஆயிடுவோம். ஆஹ் இல்லைங்களா? ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷமே இருக்காது. என்னடா இவர் இவரை நாம சந்திக்க வேண்டிய நிலை வந்துடுச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துடும், மனச்சங்கடம் வரும். அதுபோலதான் கிரகங்கள். அப்போ அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய நட்பு கிரகங்களை சந்திக்குமானால் நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்கும். பகை கிரகங்களை சந்திக்குமானால், தொடர்பு கொள்ளுமானால் நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்கிறது. ஆக ஒரு ஜாதகத்துல சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அவர் வாழ்க்கையில சுகபோகத்துடன் வாழ்வார். அப்புறம் லக்னாதிபதி, நான்காம் அதிபதி இவர்கள் இருவரும் சந்திரனையோ சுக்கிரனையோ பார்த்தாலோ அல்லது அவர்களுடன் சந்திரனுடனோ சுக்கிரனுடனோ இணைந்து இருந்தாலோ அந்த ஜாதகர் சுகபோகத்துடன் வாழ்வார் என்பதை ரொம்ப தீர்க்கமா சொல்லலாம். அதே போல லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது பண வரவு ஸ்தானம். அப்ப அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல அந்த வரவு ஸ்தானத்துல அந்த சந்திரனோ சுக்கிரனோ இருக்குமானால், உதாரணமா மேஷ லக்னம்னு வச்சுக்கோமே, மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு, சுக்கிரனும் இருக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய வீடு. சந்திரன் சுக்கிரன் இணை இணைவு இருப்பதனால அந்த ஜாதகருக்கு ஏகப்பட்ட காசு, பணம், பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஒரு ஜாதகர் சுகபோகமாக வாழ்வார் என்பதை நாம் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, லக்னாதிபதி சந்திரனுடன் இணைவது, இரண்டாம் அதிபதி சந்திரனுடன் இணைவது, நான்காம் அதிபதி சந்திரனுடன் இணைவது, பதினோராம் அதிபதி சந்திரனுடன் இணைவது, இது இந்த மூணு கான்செப்ட். அதே போல லக்னாதிபதி சுக்கிரனுடன் இணைவது, இரண்டாம் அதிபதி சுக்கிரனுடன் இணைவது, பதினோராம் அதிபதி சுக்கிரனுடன் இணைவது, இது ஒரு கான்செப்ட். ஸோ இந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகங்களில் இருக்குமானால் உங்களுடைய பிறந்த குழந்தை, உங்களுக்கு குழந்தை பிறக்கும் இல்லையா, அவங்க ஜாதகத்துல இருக்கும்னா அவங்க நிச்சயமாக சுகபோகத்துடன் வாழ்வார், நல்லா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி வரும், பணம் பொருளாதாரம் நல்லா வரும். அவங்க வந்து அந்த காசுங்கிற அந்த விஷயத்துக்கு க கஷ்டப்பட மாட்டாங்க, நல்ல வளர்ச்சி இருக்குங்கிறத தைரியமா தீர்க்கமா சொல்லலாம். நீங்க பயப்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்துல இந்த நான் சொன்ன காம்பினேஷன் ஏதாவது ஒன்று இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் வளர்ச்சி பெறுவார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.